இந்த வீடியோவில் ஒரு desktop pc வாங்க போகிறீங்களா? உங்களுக்கான இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோவில் ஃபுல் அண்ட் ஃபுல் சொல்லியிருக்கிறேன். ஸோ வீடியோ வந்து ஃபஸ்ட்டில் இருந்து கடைசி வரைக்கும் பாருங்கள். கொஞ்சம் லென்த்தாக தான் இருக்கும், ஆனால் உங்களுக்கான இன்ஃபர்மேஷன் ஃபுல் அண்ட் ஃபுல் சொல்லியிருப்பேன். ஸோ ஒரு நிமிஷம் கூட நடுவில் ஒரு நிமிஷம் மிஸ் பண்ணிட்டு இதை நீங்கள் சொல்லலையே அப்படின்னாதீங்க. வீடியோ வந்து ஃபஸ்ட்லேருந்து கடைசி வரைக்கும் பாருங்கள். ஒரு 20,000க்குள்ளே, 20,000 கூட கிடையாது, கரெக்டாக 19,000. ஒரு 19,000த்தில் ஒரு பிசி காம்போ செட்டு, ஓகேங்களா? ஒரு பிசி காம்போ செட்டு சின்ன சுவிட்ச் பாக்ஸில் இருந்து சாஃப்ட்வேர் வைஸாக போக சொல்ல ஒரு கேஸ் ஒன் ஒரிஜினல் ஆன்டிவைரஸில் இருந்து யூஎஸ்பி ஹப்பில் இருந்து ஒய்ஃபை டாங்கில் இருந்து இப்படி ஒவ்வொரு விஷயத்தையுமே 10 இயர்ஸாக நம்ம இந்த ஃபீல்டில் இருக்கிறதுக்காக கஸ்டமருக்கு என்ன தேவைப்படும், என்ன என்ன பர்பஸ் தேவைப்படும், எது எதெல்லாம் அவங்க வெளியே போய் தேடுவாங்க, இதெல்லாம் எல்லாமே ஒரே காம்போ செட்டாக கொண்டு வந்திருக்கிறோம். 19,000க்கு ஒரு பெஸ்ட்டு பேசிக் பிசி காம்போ செட்டுன்னு சொல்லலாம். இதெல்லாம் பார்த்தோம்னா நம்ம சேனலை நீங்கள் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்ட்ரெஸ்டிங் ப்ராடக்ட்ஸ் நம்ம சேனலில் வந்துகிட்டே இருக்கும். All types of laptop, desktop, printer sales, service, accessories பண்ணிட்டு இருக்கிறோம். காஞ்சிபுரத்தில் வித்தின் 1 ஹவரில் ஆன்சைட் சர்வீஸும் பண்ணிட்டு இருக்கிறோம். கேஷ் ஆன் டெலிவரியும் பண்ணிருக்கோம். அதர் லிஸ்ட்டில் கொரியர் பண்ணிருக்கோம். ஸோ WhatsApp பண்ணுங்க 9585006736. இந்த பேசிக் பிசி கம்போசிட்டில் நம்ம யூஸ் பண்ணுற ப்ராசஸர் பார்த்தீங்கன்னா இன்டெலோட i3 third generation processor. ரேமை பொறுத்த வரைக்கும் சாம்சங்கோட 4 GB RAM. Mother போர்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஜிபியானோட H61 mother board, 2 years வாரண்டியோட NVMe சப்போர்ட்டோட உள்ள மதர் போர்டுன்னு சொல்லலாம். ஒரு VGA board, HDMI board, இப்படி பேசிக்கான எல்லாமே. இதில் மேக்ஸிமம் ரேம் சப்போர்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா 16 GB, ரெண்டு 8 GB நம்ம போட்டுக்கலாம். 16 GB support உள்ள மதர் போர்டு. இந்த பிசி காம்போசிட்டில் நம்ம யூஸ் பண்ணியிருக்கிற எஸ்எஸ்டின்னு பார்த்தீங்கன்னா 256 GB SSD. இது ஒரு பேசிக் சிஸ்டம், ஓகேங்களா? பேசிக் சிஸ்டத்துக்கு நாங்கள் போட்டிருக்குது 4 GB RAM, 256 GB SSD. நீங்கள் 512 வேணும்னாலும் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த 19,000க்குள்ளே நம்ம கொண்டு வந்தது 4 GB RAM, 256 GB SSD. இதில் ஃபுல் காம்போ செட்டாக நான் கொண்டு வந்திருக்கேன். ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், என்னென்னலாம் இருக்குது, என்னென்னலாம் இல்லை, தாராளமாக கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நம்ம ப்ராசர் எல்லாமே அசம்பிள் பண்ணிட்டோம். ப்ராசர், ரேம் எல்லாமே அசம்பிள் பண்ணிட்டோம். இது ஆல்ரெடி அசம்பிள்டு எல்லாமே ஆல்ரெடி வீடியோ போட்டதுனால அப்படியே ஷார்ட் ஷார்ட்டாக நான் வீடியோ எடுத்து வச்சிருக்கிறேன். சாம்சங்கோட 4 GB RAM தான் இதுக்கு நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்கிறோம். ஒரு பேசிக் சிஸ்டத்துக்கு முன்னெல்லாம் 2 GB இருந்தாலே போதும். இப்போ மினிமம் 4 GB confirm தேவை. ஏன்னா அந்தளவுக்கு அப்ளிகேஷன் சைஸ்லாம் இன்க்ரீஸ் ஆகிடுச்சு. அந்தளவுக்கு மல்டி டாஸ்கிங் பண்ணவும் ஆரம்பிச்சிடும். அதனால் ஒரு பேசிக் சிஸ்டம் நீங்கள் எடுக்கிறீங்கன்னா கூட 4 GB RAM வந்து மஸ்ட்டுன்னு சொல்லலாம். இப்போ இருக்கிற காலகட்டத்தில் 4 GB RAM வந்து மஸ்ட்டுன்னு சொல்லலாம். DDR3 RAM தான் யூஸ் பண்ணுறோம். இப்போ இருக்கிற காலகட்டத்தில் i3, i5, i7 அந்த ரேஞ்சில் இருக்கிற ப்ராசஸர் தான் நம்ம போகணும். இன்னமும் நம்ம டியூவல் கோரில் இருக்கிறது தேவை இல்லைன்னே சொல்லலாம். அதனால தான் நம்ம இதுக்கு சூஸ் பண்ண ப்ராசஸர் i3யோட தேர்ட் ஜென்ரேஷன். போர்ட்டை பொறுத்த வரைக்கும் மதர் போர்டு போர்ட்டை பொறுத்த வரைக்கும் 6 USB board வருது, HDMI board வருது, VGA board வருது, லேன் போர்ட்டு, நார்மலாக வர ஆடியோ போர்ட்ஸ்லாம் வருது. 6 USB board வருது. PS2 board இதில் இல்லை. அதுவே 6 USB board தாராளமாக போதுமானு சொல்லலாம். இந்த காம்போ கிட்ட கொடுக்கிட்டு நம்ம USB ஹப்புன்னு தரோம். அதுமாதிரி இதில் VGA போர்ட்டும் இருக்குது, HDMI போர்ட்டும் இருக்குது. ஸோ ரெண்டு போர்ட்டுமே அவ்வளவு தான். நீங்கள் VGA சப்போர்ட்டோட உங்கள் மானிட்டர் VGA support பண்ணாலும் சரி, HDMI support பண்ணாலும் சரி, அதுக்கேற்ற மதர் போர்டு தான் நம்ம போட்டிருக்கிறோம். இந்த பேசிக் கேபினெட் தான் நம்ம யூஸ் பண்ணிருக்கிறது. ஒயரிங்குமே பார்த்தீங்கன்னா பக்காவாக இருக்கணும்னு சொல்லிட்டு ஒயரிங் மேனேஜ்மெண்ட்டும் அதுக்கேற்ற மாதிரி பண்ணியிருக்கிறோம் இந்த காம்போசிட்டில், இந்த பிசி காம்போசிட்டில். இதில் நீங்கள் எப்படி வேணாலும் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். எனக்கு இந்த இத்தனை ஜிபி 256 எனக்கு போதாது, ஒரு 1 TB தேவைன்னாலும் நீங்கள் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு ஏற்ற மாதிரி ப்ரைஸ் இன்க்ரீஸ் ஆகும். ஒரு பிசி அசம்பிள்டு பில்ட்லேயே என்னென்னா choose your pc, உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் எப்படி வேணாலும் அசம்பிள் பண்ணிக்கலாம். ஸோ சிபியூ அசம்பிள் பண்ண உடனே நம்ம டெஸ்டிங் மானிட்டரில் பார்த்தீங்கன்னா இது வந்து டெஸ்டிங் பண்ணோம். ஸோ இதோட ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாமே பார்த்துக்கலாம் ஒவ்வொன்றா. இந்த காம்போசெட்டில் ஒரு பிசி அசம்பிளில் நம்மளை பொறுத்த வரைக்கும் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆக்டிவேஷனோட வித் ஆக்டிவேஷனோட ஓஎஸ் இன்ஸ்டால் பண்ணி, ஓகேங்களா, லைஃப் டைம் ஆக்டிவேஷனோட கீ இன்ஸ்டால் பண்ணி ஆக்டிவேஷன் பண்ணி பேசிக் சாஃப்ட்வேர்ஸ் கஸ்டமருக்கு தேவையான ப்ரௌசர் ஆகட்டும், இல்லை மீடியா பிளேயர் ஆகட்டும், VLC media player ஆகட்டும், இல்லை MS office Microsoft office ஆகட்டும், ஒரு வின்ரேர் ஆகட்டும், அடோப் ரீடர் ஆகட்டும், இப்படி பேசிக் தேவையானது எல்லாமே இன்ஸ்டால் பண்ணி கொடுத்துருவோம். ப்ராசரோட டீட்டெயில்ஸ்லாம் பார்த்துங்க. இது i3யோட third generation, 4 GB RAM. இது வந்து பேசிக் சிஸ்டம், ஓகேங்களா. நான் டைப்பிங் மட்டும்தான் பண்ணுவேன், எனக்கு டைப்பிங் ஒர்க்கு மட்டும்தான் சிஸ்டம் தேவைப்படும், எனக்கு ப்ரௌசிங் ஒர்க்கு மட்டும்தான் சிஸ்டம் தேவைப்படும், நான் எனக்கு full and full basic work மட்டும்தான் அப்படின்றவங்களுக்கான சிஸ்டம் தான் இந்த வீடியோவில் ரெடி பண்ணிக்கிறோம். அடுத்தடுத்த வீடியோவில் ஒரு ஃபோட்டோஷாப்புக்கான சிஸ்டம், ஒரு கேமிங்க்கான சிஸ்டம், ஒரு வீடியோ எடிட்டிங்கான சிஸ்டம், அடுத்தடுத்த இல்லை சர்வருக்கான சிஸ்டம் சொல்லிட்டு அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இது full and full basic system தான். இல்லை எனக்கு 4 GB தேவைப்படாது, எனக்கு 8 ஜிபியாக போட்டுருங்க, தாராளமாக நம்ம அசம்பிள் பண்ணி தருவோம். அந்த 4 எடுத்துகிட்டு 8 போட்டுக்கலாம். நான் இந்த சிஸ்டத்தில் 256 GB SSD போட்டுக்கிறோம். இல்லை நான் ஸ்டோரேஜுக்காக தான் வாங்குறேன், எனக்கு ஒரு 1 TB SSD போடுங்க, 1 TB hard disk போடுங்க, தாராளமாக போட்டுக்கலாம். நம்ம இந்த பிசி காம்போசைட்டில் யூஸ் பண்ணிக்கிற கேபினட் பார்த்தீங்கன்னா ஜிபிஎனோட பேசிக் கேபினெட். ஸோ ஃப்ரண்ட்லேயே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 2 USB board வந்துடும், ஆடியோ போர்ட்டு 2 வந்துடும், மைக்குக்காக ஒன்று, ஸ்பீக்கருக்காக ஒன்று, 2 LED indication, power indication ஒன்று, ஹார்ட் டிஸ்க் இண்டிகேஷன் வந்து ஒரு ரீஸ்டார்ட் பட்டன், ஒரு பவர் பட்டன். பவர் பட்டன் பெருசாகவே இருக்கும். ஸோ அதனால் ப்ரெஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாகவே இருக்கும்னு சொல்லலாம். ஏன்னா ஒரு சில இதில் ஒரு சின்ன பட்டனாக இருக்கும், இல்லை பட்டன் எங்கே இருக்குது எங்கே இருக்குன்னு தேடுற மாதிரி இருக்கும். இதில் பெரிய பட்டனாகவே இருக்கும், அதனால் கம்ஃபர்டபுளாக இருக்கும். வயசானவங்களுக்கும் ரொம்ப ஈஸியாக ஹேண்டில் பண்ணுற மாதிரியே இருக்கும் இந்த கேபினெட்டை பொறுத்த வரைக்கும். இது RGB cabinet இல்லை. உங்களுக்கு ஒரு வேளை RGB cabinet தேவைப்படுறதுனால தாராளமாக இந்த காம்போசிட்லேயே RGB cabinet மாற்றிக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி ப்ரைஸ் இன்க்ரீஸ் ஆகும். நான் இந்த வீடியோ போடுற இந்த டைமில் பார்த்தீங்கன்னா 1 பிப்ரவரி 2024. இப்போ இருக்கிற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இந்த காம்போசிட்டுக்கு நாங்கள் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிற ப்ரைஸ் 19,000. ஒரு 20,000க்குள்ளே ஒரு ஃபுல் பிசி காம்போசிட்டு கொடுக்கணும்னு சொல்லிட்டு இதில் வெறும் மானிட்ரு, CPU அது மட்டும் இல்லை, இப்படி எல்லாமே USB ஹப்ல இருந்து K7 ஆன்டிவைரஸ்லேருந்து எல்லாமே ஃபுல் செட்டாக தான் பண்ணிடுவோம். ஸோ வீடியோ ஃபுல்லாகவே பாருங்கள். ஸோ நம்ம சிபியோட பேக் சைடு இதுதான். முன்ன சொன்னது போலே USB board எல்லாமே நான் ஆல்ரெடி காமிச்சிட்டேன். நம்மளுக்கு இதில் 6 USB board வந்துடும், ஒரு HDMI board, ஒரு VGA board, ஒரு லேண்ட் போர்ட்டு, ஆடியோ போர்ட்ஸ், இப்படி எல்லாமே வந்துடும். ஒரு பேசிக்கான கேபினெட் தான் இது. இதில் நம்மளுக்கு எக்ஸ்ட்ரா ஃபேன் வேணும்னாலும் ஆட் பண்ணிக்கலாம். கேபினெட்லேயே ஒரு எக்ஸ்ட்ரா ஃபேன் வேணும் அப்படின்னாலும் ஆட் பண்ணிக்கலாம். இதுலேயே நம்மளுக்கு இந்த கேபினெட்டை பொறுத்த வரைக்கும் full and full basic cabinet தான். RGB கேபினெட்டும் நம்மக்கிட்ட அவைலபிள். எனக்கு இந்த கேபினெட் வேணால் கலர்ஃபுல்லாக லைட் எரியிற மாதிரி, RGB light எரியிற மாதிரி ஒரு கேபினெட் எனக்கு கொடுங்க அப்படின்னா அதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு 1000 2000 இன்க்ரீஸ் ஆகும். ஸோ இந்த பிசி காம்போசிட் 19,000 ரூபா இன்றைக்கி தேதியில். நீங்கள் இந்த வீடியோ ஒரு வாரம் கழித்து பார்க்குறீங்க, இல்லை ஒரு மாதம் கழித்து பார்க்குறீங்க அப்படின்ற பட்சத்தில், இல்லை ஒரு வருஷம் கழித்து பார்க்குறீங்க அப்படின்ற பட்சத்தில் ப்ரைஸ் ஏறலாம் இறங்கலாம், எப்படி வேணாலும் இருக்கலாம்.
இந்த காம்போ செட்டு 19, இதில் நீங்கள் என்ன சேஞ்சஸ் பண்ணாலும் அதுக்கேற்ற மாதிரி ப்ரைஸ் வந்து ஏறும் இறங்கும். இல்லைங்க எனக்கு வெறும் சிபியூ மட்டும் தாங்க, அப்படியே ப்ரைஸ் உங்களுக்கு ரிலீஸ் ஆகும். 19,000லாம் வராது. அந்த சிபியூக்கான என்ன ப்ரைஸோ அது மட்டும் தான். ஸோ இந்த காம்போ செட்டில் பாருங்கள், இந்த காம்போ செட்டில் நாங்கள் என்னென்ன போட்டிருக்கிறோன்னு சொல்லிட்டு சிபியூ, மானிட்டர், அந்த சுவிட்ச் பாக்ஸ், ஜங்ஷன் பாக்ஸ் உட்பட போட்டிருக்கிறோம். டெல்லோட கீபோர்டு, மவுஸு, குவாண்டமோட ஒய்ஃபை டாங்கலு, குவாண்டமோட யூஎஸ்பி ஹப்பு, ஃபிங்கர்ஸோட யூபிஎஸ், ஓகேங்களா, K7ஓட ஆன்டிவைரஸ், ஒரிஜினல் ஆன்டிவைரஸ், 1 இயருக்கான ஆன்டிவைரஸ். இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா மவுஸ் பேடு வந்து வீடியோவில் காமிக்க முடியல, அதனால தான் காமிக்கல. மவுஸ் பேடு 32 GB சாண்டிஸ்கோட pen drive, 3.0 pen drive, ஓகேங்களா. இது எல்லாம் சேர்த்து தான் இந்த 19,000. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா இது ரெண்டும் காமிச்சிருக்க மாட்டேன். மவுஸ் பேடும் இந்த 32 GB பென்ட்ரைவையும் காமிச்சிருக்க மாட்டேன், அதுவுமே இதில் இன்க்ளூடட் தான். ஒரு 19,000க்கு வெறும் சிபியூ, மானிட்டர், கீபோர்டு, மவுஸ் இல்லாமல் இந்த combo set, full combo set with சுவிட்ச் பாக்ஸோட, ஓகேங்களா. ஏன்னா சுவிட்ச் பாக்ஸு அவங்க வீட்டில் போனால் ஒரே ஒரு சாக்கெட்டாக தான் இருக்கும். அந்த நேரத்தில் போய் சுவிட்ச் பாக்ஸ் எலக்ட்ரிஷனை கூப்பிட்டு ரெடி பண்ணுறதுக்கு இது இருந்துச்சுன்னா கம்ஃபர்டபுளாக இருக்கும். போட்டோமா சிஸ்டத்துக்கு மட்டும் யூஸ் பண்ணுமான்னு சொல்லிட்டு இதில் எல்லாமே பிராண்டட் தான். அந்த யூஎஸ்பி அப்பா இருந்தாலும் சரி, ஏதோ ஃப்ரீ கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு டாங்கிலோ ஏதோ ஒரு அப்போ இல்லை ஏதோ ஒரு சுவிட்ச் பாக்ஸோ கொடுக்காம எல்லாமே அந்த ப்ரைஸுக்குள்ளே இன்க்ளூடாக கொண்டு வந்து எல்லாமே பிராண்டடு, எல்லாமே வாரண்டி, ஒவ்வொன்றுமே வாரண்டி தான். நீங்கள் அந்த சுவிட்ச் பாக்ஸில் இருந்து, அந்த யூஎஸ்பி ஒய்ஃபை டாங்கிளில் இருந்து, K7 original ஆன்டிவைரஸில் இருந்து, ஏதோ ஒரு சிஸ்டம் வாங்கினாங்க அவங்களுக்கு ஃப்ரீயாக ஏதோ ஒரு ஆன்டிவைரஸ் போட்டு கொடுத்துருவோம் அப்படின்னு இல்லாமல் ஒவ்வொன்றுத்தையுமே பார்த்து பார்த்து ஒவ்வொன்றுத்துலையுமே பிராண்ட் எடுத்து ஒவ்வொன்றுத்துலையுமே வித்து வாரண்டியோடு எடுத்து எல்லாமே ப்ரைஸுக்குள்ளே காம்போக்குள்ளே. ஏன்னா நிறைய இடத்துல நான் பார்த்துருக்குறேன், என்ன தான் நான் பேக் சைடில் 6 யூஎஸ்பி போட்டு சிபியூவில் கொடுத்தாலுமே நான் ஒவ்வொரு தடவையும் போய் நான் பின்னாடி போய் யூஎஸ்பி போர்ட்டுக்கு ஒரு பென்ட்ரைவ் கனெக்ட் பண்ணுறதுக்கோ இல்லை வேறு எதனா கனெக்ட் பண்ணுறதுக்கோ அப்பு போட்டேன் அப்படின்னா நான் முன்னாடியே கனெக்ட் பண்ணிப்பேன், ஓகேங்களா. மேக்ஸிமம் எத்தனை பேர் சிபியூக்கு பின்னாடி போய் நம்ம கனெக்ட் பண்ணியிருக்கிறோம், ஓகேங்களா. ஒவ்வொரு தடவையும் எழுந்து போய் கனெக்ட் பண்ணிக்கிறோம். அப்பு போட்டுமா அப்பில் எத்தனை பென்ட்ரைவ் வேணாலும் போட்டுக்கலாம். மினிமம் அப்பில் எனக்கு 4 போட்டு வந்துட போகுது, ஓகேங்களா. ஸோ இதுக்கான இந்த பிசி காம்போசிட்டில் நம்ம சூஸ் பண்ணிருக்கிற மானிட்டர் பார்த்தீங்கன்னா ஃபிலிப்ஸோட 19 இன்ச்சு மானிட்டர், ஒரு பெஸ்ட்டு எல்இடி மானிட்டர்னு சொல்லலாம். ஃபிலிப்ஸ் பிராண்டை பற்றி நான் சொல்லவே தேவையில்ல, எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இல்லைங்க எனக்கு சாம்சங் மானிட்டர் தாங்க, இல்லை எனக்கு டெல்லோட மானிட்டர் தாங்க, தாராளமாக நீங்கள் உங்களுக்கு ஏற்ற மானிட்டர் நீங்களே சூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி ப்ரைஸ் டிஃப்ரென்ஸ் வரும். ஏன் இந்த ப்ரைஸை நான் அடிக்கடி சொல்கிறேன்னா ப்ரைஸ் டிஃப்ரென்ஸ்ன்றது எப்பவுமே இருக்கும். அதுவும் இந்த ஐடியில் சொல்லவே தேவையில்ல. எங்களுக்கு எஸ்எஸ்டி போன வாரம் ஒரு ப்ரைஸ் வருதுன்னா இந்த வாரம் ஒரு ப்ரைஸ் வருது, அடுத்த வாரம் ஒரு ப்ரைஸ் வருது. ஒரு சில சமயம் சேம் ப்ரைஸ் அப்படியே இருந்துக்கிட்டே தான் இருக்குது. ஸோ அதனால் ப்ரைஸ் டிஃப்ரென்ஸ்ன்றது இந்த அசம்பிள்டு பீஸில் இருந்தே தீரும். நீங்கள் எதுக்கு ஏற்ற மாதிரி என்ன மாற்றுறீங்களோ. ஸோ எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன், எக்ஸாம்பிளுக்கு மானிட்டர் ஒரு 5000 மானிட்டர் சூஸ் பண்ணுறோன்னா அதுக்கேற்ற மாதிரி பட்ஜெட் வரும். ஒரு 8000 மானிட்டர் சூஸ் பண்ணுறோன்னா அதுக்கேற்ற பட்ஜெட் வரும். ஸோ இதில் இந்த காம்போசெட்டில் ஒவ்வொன்றுமே நம்ம பிராண்டட் தான் எடுத்துருக்கிறோம். ஃபிலிப்ஸ் மானிட்டர் ஆகட்டும், இது ஒரு 19 இன்ச்சு மானிட்டர். இந்த மானிட்டர் ஒரு மிடில் லெவல், ஏன்னா 15 இன்ச்சிலேருந்து நம்மளுக்கு மானிட்டர் ஸ்டார்டிங்கு. 15 இன்ச் வந்து ஒரு சின்ன மானிட்டர் மாதிரி தெரியும். இதுவே 19 இன்ச்சாக கொடுக்க சொல்ல என்ன தான் சிபியூ வந்து பேசிக் எடுத்தாலுமே மானிட்டர் ஓரளவுக்காவது கொஞ்சம் மீடியமாக இருக்கணும் அப்படின்றதுனால தான் இந்த 19 இன்ச் மானிட்டர் சூஸ் பண்ணோம். உங்களுக்கு 22 இன்ச் மானிட்டர் தான் தேவைப்படுதுன்னா தாராளமாக அதுவும் சூஸ் பண்ணலாம். இந்த ஃபிலிப்ஸோட மானிட்டர் மட்டுமே நம்மளுக்கு 10,000 MRP வரும். ஆனால் நம்ம ஃபுல் காம்போசிட்டே சேர்த்து நம்ம 90,000 தான் கொண்டு வந்திருக்கிறோம். இதை எம்ஆர்பியில் இதில் இருக்கிற ப்ராடக்ட்ஸ் எல்லாமே நம்ம எம்ஆர்பியில் போட்டோம் அப்படின்னா கிட்டத்தட்ட 30,000 வருது. இதோட ப்ரைஸ் 30,000லாம் கிடையாது, எம்ஆர்பி ப்ரைஸு. ஸோ நம்மளோட ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா 19,000லேயே ஒரு 19,000த்துல பெஸ்ட்டு காம்போ பிசி செட்டு. இதுக்காக நம்ம சூஸ் பண்ணியிருக்கிற கீபோர்டு மவுஸ்ன்னு பார்த்தீங்கன்னா டெல்லு. ஓகேங்களா? எப்படி நான் மானிட்டரில் ஃபிலிப்ஸை பற்றி சொல்ல தேவையில்லையோ டெல்லு பிராண்டை பற்றி சொல்லவே தேவையில்லை. கம்ப்யூட்டர்னாலே டெல்லு அப்படின்ற அளவுக்கு வந்துருச்சு. டெல்லோட கீபோர்டு, டெல்லோட மவுஸு தான் நம்ம சூஸ் பண்ணிக்கிறோம். மல்டிமீடியா கீபோர்டு, டெல்லோட மல்டிமீடியா கீபோர்டு கீஸ் எல்லாமே அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். உங்களுக்கு கீபோர்டு மவுஸில் நான் சிம்பிளாக ஒரு 200 ரூபா 300 ரூபா கீபோர்டு மவுஸ் போடாமல் ஏன் எல்லாமே பிராண்டட் எடுத்தேன்னா, இல்லை உங்களுக்கு தேவையான மாதிரி நீங்கள் பிராண்டடும் இதில் சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த டெல்லு மவுஸ் மட்டுமே நீங்கள் எம்ஆர்பி பார்த்தீங்க அப்படின்னா இது ஒரு 1000 ரூபா 1000 ரூபான்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட 2000 ரூபா இருக்கும். ஓகேங்களா? எம்ஆர்பியை நான் சொல்கிறேன். ஸோ நம்மளோட ப்ரைஸில் பெஸ்ட்டான ப்ரைஸில் இந்த காம்போக்குள்ளே கொண்டு வந்திருக்கிறோம். இல்லைங்க எனக்கு பேசிக்கான கீபோர்டு மவுஸ் இருந்தாலே போதும் அப்படின்னாலும் அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு ப்ரைஸ் வந்து ரிடியூஸ் ஆகும். நான் இந்த காம்போவில் கொண்டு வந்திருக்குது டெல்லோட மல்டிமீடியா கீபோர்டு, டெல்லோட மவுஸ் கொண்டு வந்திருக்கேன் 3 இயர்ஸ் வாரண்டியோட. ஓகேங்களா? 3 இயர்ஸ் வாரண்டி ரெண்டுத்துக்குமே நாங்கள் வாரண்டி கிளைமும் பண்ணியிருக்கிறேன். எந்த ஃபிசிக்கல் டேமேஜும் இல்லாமல் இருக்கணும். ஓகேங்களா? ஒரு 2 இயர்ஸ் ஆகிடுச்சு உங்கள் மவுஸ் ஏதோ ஒர்க் ஆகலை, இல்லை கீபோர்டு ஒர்க் ஆகலை, எந்த ஃபிசிக்கல் டேமேஜஸும் இல்லை, ஒர்க் பண்ணிகிட்டே இருந்தேன் திடீர்னு ஒர்க் ஆகலை அப்படின்னா தாராளமாக வாரண்டி கிளைம் பண்ணலாம். நான் மானிட்டர் வாரண்டி கிளைம் பண்ணி தான் நம்ம சேனல்லே வீடியோ போட்டிருப்பேன். ஸோ ஃபிசிக்கல் டேமேஜஸ் இருக்கக்கூடாது. இல்லைங்க நான் கீழே போட்டு தாங்க உடஞ்சிருச்சு அப்படின்னா அது எதுவுமே பண்ண முடியாது. இல்லை நீங்கள் கீழே போட்டு உடச்சிட்டு அதை மறைச்சிட்டு வந்து நம்ம வாரண்டி கிளைம் பண்ணுமா, நம்மளால் கிளைம் பண்ணவே முடியாது. அவங்களே ரிஜெக்ட் பண்ணுவாங்க, இது உடஞ்சிருக்கு, இது கிளைம் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு. மற்றபடி 3 இயர்ஸ் வாரண்டி தாராளமாக அவைலபிள். அது கீபோர்டாக இருந்தாலும் சரி மவுஸாக இருந்தாலும் சரி நாங்கள் வாரண்டி கிளைமும் பண்ணியிருக்கிறோம். ஸோ இந்த ரெண்டு ப்ராடக்ட்டுமே சொல்லவே தேவையில்ல பிராண்டை பொறுத்து. இல்லைங்க உங்களுக்கு எனக்கு வந்து ஜிப்ரானிக்ஸ் பேசிக் ஜிப்ரானிக்ஸ் இருந்தாலே போதும், இதுக்கு எதுக்கு நான் டெல்லு கீபோர்டு மவுஸ் போகணும், அதுக்கு ஏற்ற மாதிரி எனக்கு ப்ரைஸ் ரிடியூஸ் ஆகும் இல்லை அப்படின்னு கேட்டிங்கன்னா தாராளமாக ரிடியூஸ் ஆகும். நீங்கள் ஜிப்ரானிக்ஸ்லையும் எடுத்துக்கலாம். இதோட கம்மி விலையிலையும் கீபோர்டு மவுஸ் இருக்குது. ஒரு பிராண்டடாக இருக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மவுஸோட ப்ரைஸே பார்த்துங்க 1000 ரூபா இருக்கும். அது கீபோர்டு பார்த்தீங்கன்னா 1500 ரூவா, கிட்டத்தட்ட எம்ஆர்பி 2000 ரூபா போகும். இந்த காம்போ கிட்டில் நம்ம மொத்தமே எல்லாமே கம்மியான ப்ரைஸ் தான் கொண்டு வந்திருக்கிறோம். ஸோ இதில் ஒவ்வொரு ப்ராடக்ட்டுமே பார்த்தீங்கன்னா அந்த யூஎஸ்பி டாங்கல் ஆகட்டும் இல்லை கீபோர்டு ஆகட்டும் ஒவ்வொன்றுமே பிராண்டட் தான், வித்து வாரண்டியோட தான் நம்ம எடுத்தே இருக்கிறோமே. ஏதோ ஒரு ப்ராடக்ட்டு ஏதோ ஒரு காம்போவில் ஏதோ ஒரு ப்ராடக்ட்டு ஏதோ யூஸ் இல்லாத ப்ராடக்ட் போடணும் அப்படின்னு இல்லாமல் ஒவ்வொன்றுமே தேடி கண்டுபிடிச்சி. ஸோ இந்த ஃபிங்கர்ஸோட யூபிஎஸ், ஒரு சிஸ்டத்துக்கு யூபிஎஸ் தேவைன்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக மஸ்ட்டுங்க. நான் நிறைய தடவை பார்த்துருக்குறேன், ஃப்ளக்சுவேஷனில் திடீர்னு பீப் சவுண்டு வரும் நம்ம யூபிஎஸ்சில். என்னென்னா அந்த ஒரு செகண்ட், அந்த 5 செகண்டில் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு ஃப்ளக்சுவேஷன் நடந்திருக்கும், நம்ம யூபிஎஸ்சில் பீப் சவுண்டு கேட்கும். ஓகேங்களா? இதுக்காக நம்ம கொண்டு வந்திருக்கிற யூபிஎஸ்ன்னு பார்த்தீங்கன்னா 33% fast charging fingers UPS 2 years வாரண்டியோட. ஓகேங்களா? 2 இயர்ஸ் வாரண்டியோட ஃபிங்கர்ஸ் யூபிஎஸ். ஸோ எம்ஆர்பின்னு பார்த்தீங்கன்னா 3490. இந்த காம்போவில் ரொம்ப ரொம்ப லெஸ்ஸான ப்ரைஸு தான் இந்த காம்போவில் நம்ம கொண்டு வந்திருக்கிறோம். காம்போவில் ஏதோ ஒரு பொருள் ஃப்ரீயாக கொடுப்போம், இல்லை ஏதோ ஒரு நான் பிராண்டட் போடுவோம், யூஎஸ்பி டாங்கிள் வந்து சும்மா ஏதோ ஒரு யூஎஸ்பி டாங்கிள் போடுவோம் அப்படின்னு இல்லாமல் எல்லாமே பிராண்டடுங்க. எல்லாமே பிராண்டடு, எல்லாமே வித்து வாரண்டியோட. நீங்கள் காஞ்சிபுரத்தில் இருந்தாலும் சரி, இல்லை அதர் டிஸ்ட்ரிக்டில் இருந்து வாங்குறீங்கனாலும் சரி, எல்லாமே வாரண்டியான பொருள் தான். ஓகேங்களா? இதில் சூஸ் பண்ண ஒவ்வொரு ப்ராடக்ட்டுமே சரி. ஸோ இந்த ஃபிங்கர்ஸ் யூபிஎஸ் நம்ம சூஸ் பண்ணது இந்த யூபிஎஸ்லேயும் அதே தான். எனக்கு இந்த யூபிஎஸ் வேணாங்க, ஃபிங்கர் யூபிஎஸ் எனக்கு வேணாங்க, நான் வந்து நியூமரிக் யூபிஎஸ் எடுத்துக்கிறேன், நாங்கள் மைக்ரோடெக் யூஸ் பண்ணி தாராளமாக எடுத்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ ப்ரைஸ் டிஃப்ரென்ஸ் வந்து அதுக்கேற்ற மாதிரி இருக்குமே கண்டி தாராளமாக உங்களுக்கான யூபிஎஸ்ஸை நீங்களே சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த வீடியோட நோக்கமே என்னென்னா, choose your own PC. உங்களோட பிசியை நீங்களே சூஸ் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த காம்போசைட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்கா, நாங்கள் போட்ட காம்போசைட்டு உங்களுக்கு அப்படியே பிடிச்சிருக்கா, இந்த காம்போசைட்டு அப்படியே எடுத்துங்க. இல்லை எனக்கு இதெல்லாம் சேஞ்சஸ் பண்ணுங்கள், எனக்கு எஸ்எஸ்டி சேஞ்ச் பண்ணுங்கள், எனக்கு யூபிஎஸ் சேஞ்ச் பண்ணுங்கள், தாராளமாக உங்களுக்கு ஏற்ற ப்ராடக்ட்டை நீங்களே டிசைன் பண்ணிக்கலாம், நீங்களே சூஸ் பண்ணிக்கலாம். இதில் இன்புட் கெப்பாசிட்டி இது 360 வாட்ஸுக்கான யூபிஎஸ் இது. இதோட பேட்டரியில் எல்இடி இண்டிகேட்டர்ஸ் பேசிக்காக ஒரு நம்ம யூபிஎஸ்சில் பேசிக்காக என்னென்ன ப்ரொடக்ஷன் இருக்குமோ அது எல்லாமே இந்த யூபிஎஸ்சில் இருக்குது. 2 இயர்ஸ் வாரண்டியோட. ஓகேங்களா? வித் 2 இயர்ஸ் வாரண்டியோட வரும். இது பேசிக்கான யூபிஎஸ்சில் இருக்கிற பேசிக் ப்ரொசீஜர்ஸ், பேசிக் ஃபார்மாலிட்டிஸ் தான். ஸோ வாங்கினோடனே நம்ம சார்ஜ் போடணும். சிஸ்டத்தை நீங்கள் எடுத்த மாதிரி இந்த காம்போ செட்டோட அப்படியே வாங்குறீங்க அப்படின்னா யூபிஎஸ் வந்து சார்ஜ் போட்டு வச்சுருங்க. பேசிக்காக எந்த யூபிஎஸ் வாங்கினாலும் அது பண்ண வேண்டிய ஸ்டெப்ஸ் தான் அது. அது இந்த யூபிஎஸ்க்குமே பொருந்தும். இது இந்த யூபிஎஸ்க்கு 33% ஃபாஸ்ட் சார்ஜிங்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. ப்ரொடக்ஷன்ஸ் எல்லாமே இன்க்ளூடட் தான். வித் வாரண்டியோடமே நம்மளுக்கு வரதுனால ஒரு பெஸ்ட்டான யூபிஎஸ்ன்னு சொல்லலாம். இது தேவை இல்லைனாலும் நீங்கள் அடுத்த யூபிஎஸ்க்கு போகலாம். இல்லை உங்களுக்கு யூபிஎஸ்ஸே தேவையில்லைனாலும் உங்கள் விருப்பம். ஸோ நெக்ஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா இந்த காம்போசைட்டில் நம்ம கொண்டு வந்துருது quantum wifi dongle with 1 year வாரண்டியோட. ஓகேங்களா? ஏதோ ஒரு 100 ரூபா டாங்கிள், 150 ரூபா டாங்கிள் போடாமல் காம்போசிட்னா இப்படி தான் இருக்கணும்னு சொல்லிட்டு ஒரு ஒய்ஃபை டாங்கிளுமே 300 Mbps support பண்ணுறதோட எம்ஆர்பி பார்த்துங்க, எம்ஆர்பி எங்கேயோ இருக்கும். இந்த காம்போ செட்டில் நம்ம கொண்டு வந்துருக்குறோம். ஆனால் இதோட எம்ஆர்பி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 800 ரூபா போட்டிருக்கோம். ஓகேங்களா? 800 ரூபா ஒய்ஃபை டாங்கிள் இது. நம்மளோட பெஸ்ட்டான ப்ரைஸு பெஸ்ட்டான காம்போவில் கொடுக்கணும் அப்படின்றதுக்காகவே பார்த்தீங்கன்னா 1 இயர் வாரண்டியோட நார்மல் இந்த லோ குவாலிட்டி இல்லை நான் பிராண்டட்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் சிபியூவில் ப்ளக் பண்ணுவீங்க. சிபியூவில் ப்ளக் பண்ணிட்டு அடுத்த நிமிஷமே ஒரு செகண்ட் டைமோ இல்லை தேர்ட் டைமோ ஒரு 4-5 தடவை யூஸ் பண்ணிங்கன்னா சரியாக கனெக்ட் ஆகாது. இல்லைனா அந்த டாங்கிலே உடஞ்சி வந்துடும்.
இது அப்படிலாம் கிடையவே கிடையாது. குவாலிட்டியான ப்ராடக்ட்டு, எங்களுக்கு நல்லா ரன்னிங்கில் சக்ஸஸ்ஃபுல்லாக போகிற குவாண்டம் ஒய்ஃபை டாங்கல்னு சொல்லலாம். அதை தான் இந்த காம்போசிட்லேயே நாங்கள் கொண்டு வந்திருக்கிறோம். இதுவும் வாரண்டியோட வரது தான் இது, ஓகேங்களா? வித் 1 இயர் வாரண்டியோட வரது தான். ஒய்ஃபை டாங்கல் தேவையான்னு கேட்டிங்கன்னா ஒரு சிலர் வந்து ஒய்ஃபை டாங்கல் மேக்ஸிமம் தேவைப்படாது, ஏன்னா லேண்ட் கேபிளே யூஸ் பண்ணுவாங்க. ஒரு சிலருக்கு தேவைப்படும். அதனால் இருக்கட்டும், எமர்ஜென்சி டைமுக்கு யூஸ் ஆகும்னு சொல்லிட்டு நாங்கள் இந்த காம்போவில் கொண்டு வந்திருக்கிறோம். தேவையில்லைனாலும் நீங்கள் விட்டுடலாம். நெக்ஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா யூஎஸ்பியோட ஹப்பு. இந்த ஹப்பு எதுக்காகனா இதே தாங்க. இப்போ நானுமே பார்த்தீங்கன்னா என்னோடய சிபியூவில் கிட்டத்தட்ட 6 போர்ட் இருந்தாலுமே நான் ஒரு யூஎஸ்பி டாங்கிள் யூஎஸ்பி ஹப்பு போட்டுட்டு ஃப்ரண்ட் யூஎஸ்பியில் தான் பார்த்தீங்கன்னா நான் எல்லாத்தையுமே கனெக்ட் பண்ணுறேனே, ஓகேங்களா? ஸோ பேக் சைடில் இந்த ஹப்பை கனெக்ட் பண்ணிட்டு இந்த ஹப்பை தூக்கி முன்னாடி வச்சுப்பேன். ஸோ முன்னாடி வச்சுட்டு இதில் என்னென்ன கீபோர்டு மவுஸ் கனெக்ட் பண்ணுறதோ இல்லை பென்ட்ரைவ் கனெக்ட் பண்ணுறதோ எல்லாமே இந்த ஹப்பில் கனெக்ட் பண்ணிடுறேன். சிம்பிளாக எல்லாருக்குமே இருக்கிற சோம்பேறித்தனம்னு சொல்லலாம், ஓகேங்களா? சோம்பேறித்தனம்னு சொல்லலாம். அந்த ஒரு காரணத்துக்காகவே இதை கொண்டு வந்தேன். ஒவ்வொரு தடவையும் எழுந்து போய் கனெக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்காகவே ஒரு சிலர்லாம் அந்த 6 யூஎஸ்பி போட்டு பத்தாதுன்னு சொல்லலாம், அந்த காரணத்துக்கும். நெக்ஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா K7ஓட ஒரிஜினல் ஆன்டிவைரஸ் 1 இயருக்கான ஆன்டிவைரஸும் இந்த காம்போ செட்டில் கொண்டு வந்திருக்கிறோம். டோட்டல் செக்யூரிட்டி, இது வெறும் ஆன்டிவைரஸ் மட்டும் கிடையாது, ஆன்டிவைரஸ் ப்ளஸ் இன்டர்நெட் செக்யூரிட்டி. ஏதோ ஒரு காம்போ செட்டு கொடுத்துட்றோம், ஒரு ஃப்ரீ ஆன்டிவைரஸ் போடுவோம் அப்படின்னு இல்லாமல் ஒரிஜினல் ஆன்டிவைரஸு 1 இயர் கீயோட, ஓகேங்களா, 1 இயர் வேலிடிட்டியோட ஒரிஜினல் ஆன்டிவைரஸ் கொடுத்துருவோம். இன்டர்நெட் செக்யூரிட்டி ப்ளஸ் ஆன்டிவைரஸ். இதோட எம்ஆர்பியும் பார்த்துங்க. எம்ஆர்பி பார்த்தீங்கன்னா எங்கேயும் இருக்கும். நம்ம இந்த காம்போ செட்டில் கொண்டு வந்துடுறோம். இந்த சுவிட்ச் பாக்ஸ் எதுக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா நிறைய பேர் வீட்டில் இல்லைங்க. பேசிக்காக என்னோடய வீட்லேயும் சரி, இல்லை நான் பார்த்த வரைக்கும் கஸ்டமர் வீட்லேயும் சரி, ஒரு சிலர் வீட்டில் தான் அவங்க பக்காவாக கரெக்டாக பிளான் பண்ணியிருப்பாங்க சிஸ்டத்துக்காகவே. ஒரு சிலர் வீட்டிலாம் கரெக்டாக ஒரு சாக்கெட் தான் இருக்கும், 2 சாக்கெட் தான் இருக்கும். நம்ம சிஸ்டம்னாலே ஒரு 4-5 சாக்கெட்டோடு இருக்கிற சுவிட்ச் பாக்ஸ், அதுவும் இது பிராண்டட் சுவிட்ச் பாக்ஸ் தான். இது சாய்ஸ் சுவிட்ச் பாக்ஸு. அந்த சுவிட்சஸும் சரி, தனித்தனி சுவிட்சஸும் இருக்கும், எல்இடி இண்டிகேஷனும் இருக்கும், எல்லாமே, ஓகேங்களா? இதில் இருக்கிற இந்த சின்ன சுவிட்ச் பாக்ஸில் இருந்து எல்லாமே குவாலிட்டியாகவும் எதை கஸ்டமர் எதிர்பார்க்குறாங்க, எது ஒரு 10 வருஷமாக நம்ம இந்த ஃபீல்டில் இருக்கிறதுனால பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ப்ராடக்ட்டையுமே எதை எதெல்லாம் எதிர்பார்க்குறாங்க, எது எதெல்லாம் அவங்களுக்கு தேவைப்படுதுன்னு சொல்லிட்டு தான் ஒவ்வொரு பொருளையுமே இந்த காம்போசிட்டில் நான் கொண்டு வந்திருக்கிறேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஸ்பீக்கருமே எல்லோரும் கேட்குறது, ஒரு சிஸ்டம் வாங்கினா ஸ்பீக்கர் கூடவே வாங்கிடுறாங்க. இதில் நம்ம கொண்டு வந்திருக்குது அமாக்கோட ஸ்பீக்கர், ஓகேங்களா? அமாக்கோட உட்டன் ஸ்பீக்கர் இதில் கொண்டு வந்திருக்கிறோம் இந்த காம்போசிட்டில். ஸ்பீக்கரும் அதே தான். எனக்கு இந்த ஸ்பீக்கர் தேவையில்லைங்க, எனக்கு வேறு எதனா ஸ்பீக்கர் தேவைன்னா தாராளமாக நீங்கள் எந்த ஸ்பீக்கர் வேணாலும் இந்த காம்போசிட்டில் நீங்கள் இன்க்ளூட் பண்ணிக்கலாம். ப்ரைஸ் டிஃப்ரென்ஸ், ஸோ அதுக்கேற்ற மாதிரி இருக்கும். இதில் வந்து ரெண்டு இந்த wooden speaker USB powered speaker தான் கொண்டு வந்திருக்கிறோம். இந்த ஸ்பீக்கரே தாராளமாக போதுமானது. ஒரு ரூமுக்குள்ளே ஒரு சிஸ்டத்தை வச்சு யூஸ் பண்ணுறீங்க அப்படின்ற பட்சத்தில் இதுவே உங்களுக்கு 2. சேனலோட ட்ரூ சவுண்டோட plug and play, so built in power ஆம்ப்ளிஃபயரோட 3 mm stereo audio pin இருக்குதுல. So high quality wooden speaker இந்த காம்போசிட்டில் நம்ம கொண்டு வந்துருது இதுதாங்க. இதில் உங்களுக்கு நான் வீடியோவில் காமிக்காதனா ஒரு மவுஸ் பேடு நான் காமிக்கல, 32 GB 3.0 SanDisk கூட பென்ட்ரைவ் காமிக்கல, மற்றது எல்லாமே காமிச்சிட்டேன். இது எல்லாமே இன்க்ளூடடாக சேர்த்து தான் 19,000. ஒரு பேசிக்கான சிஸ்டம் எடுக்கிறீங்கன்னா இந்தமாரி கான்ஃபிகரேஷனில் எடுங்க.
இதில் நான் கொண்டு வந்திருக்கிற எல்லா ப்ராடக்ட்டுமே பார்த்தீங்கன்னா எல்லாமே தேவைப்படுற ப்ராடக்ட்னு சொல்லலாம். ஓகேங்களா? ஒவ்வொன்றுமே அந்த சுவிட்ச் பாக்ஸ் ஆகட்டும், அந்த யூஎஸ்பி ஹப் ஆகட்டும், ஒய்ஃபை டாங்கிள் ஆகட்டும், அந்த K7 antivirus ஆகட்டும், கீபோர்டு மவுஸ் யூபிஎஸ் ஆகட்டும், இது எல்லாமே கஸ்டமர் தேவையானது தான் அந்த 19,000க்குள்ளே கொண்டு வந்திருக்கிறேனே. ஸோ இந்த பிசி காம்போ கிட்ட தேவைப்படுறாங்க ஜஸ்ட்டு WhatsApp பண்ணுங்கள் 9585006736. இந்த காம்போ கிட்ட தான் நீங்கள் வாங்கணும்னு இல்லை, உங்களுக்கு தேவையான எந்த காம்போ கிட்டாக இருந்தாலும் சரி, இதில் இதை மட்டும் ரிமூவ் பண்ணுங்கள், இதை மட்டும் ஆட் பண்ணுங்கள், இல்லை இன்னும் கொஞ்சம் ஒரு சில இதை ஆட் பண்ணுங்கள், இல்லை எப்படியா இருந்தாலும் உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் எப்படி வேணாலும் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஜஸ்ட்டு WhatsApp பண்ணுங்கள் 9585006736. இந்த காம்போ கிட்டில் வேறு எதனா சேகர்னாலும் காம்போ பண்ண கீழே கமெண்ட் பண்ணுங்கள். வேறு எதனா தேவைப்படுதுனாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை வேறு மாரி எந்த மாரி உங்களுக்கு காம்போ கிட்ட தேவைப்படுதுனாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ரெக்குவயர்மெண்ட்ஸும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். Thank you.